அநேகமாக இந்த புள்ளி விவரம் உங்களுக்கு சற்றே அதிர்ச்சி அளிக்கக்கூடும். ஆங்கிலம் தவிர்த்து பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் நூல்களினுடைய எண்ணிக்கை வெறும் நூற்றி ஐம்பது நூல்கள் மட்டுமே ஆங்கிலம் தவிர்த்து மற்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட. திருக்குறளை எடுத்துட்டா இன்னும் கொஞ்சம் குறைங்கிறது என்னுடைய இவ்வளவுதான் வந்து இத்தனை வருடத்துல நம்ம பண்ணிருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் முன்னூற்று முப்பது நூல்கள் ஆங்கிலம் உட்பட மற்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. நிறைய இலக்கியங்கள், சங்க இலக்கியம் உட்பட நவீன இலக்கியங்கள் உட்பட பல மொழிகளில் நாம் நம்முடைய சிறகை விரிக்க தொடங்கியிருக்கிறோம். இந்தி உட்பட கீழடி குறித்தான அறிக்கையை வெளியிட்ட பொழுது அதிலும் அவருடைய பங்கு இருக்கிறது. அதிலும் ஒரு நண்பர் கதிர் ஆறுமுகம் அங்கே இருக்கிறார், அவர் தான் வடிவமைத்தவர். அந்த நூலை கூட ஒரு அகழ்வாராய்ச்சி செய்யும் அந்த நிபுணத்துவத்தினுடைய வெளிப்பாடாக இல்லாமல் சாதாரண இன நபர்களும் சாமானியர்களும் புரிந்து கொள்ளும் வகையில் அந்த நூல் இருக்க வேண்டும் என்று அதை எடுத்து வந்தோம். But I got an obsession towards perfection and the layout also. So we were trying to bring out the best. அதிலும் அவருடைய பங்களிப்பு மிக அதிகம். அந்த கீழடி நூல் வெளியிட்ட பொழுது தமிழ் மட்டுமல்ல, அனைத்து இந்திய மொழிகளிலும் நாம் வெளியிட்டோம், பல உலக மொழிகளிலும் வெளியிட்டோம், சமஸ்கிருதம் உட்பட. ஏனெனில் நம்முடைய பெருமை அத்தனை பேருக்கும் அவருடைய மொழியில் தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக.